Hi friends, welcome to Rasathi Venkat family channel. நம்ம இப்போ வந்து நித்திய மல்லியும் அரளிப்பூவோட அரும்பு வச்சு ரெண்டு விதமான டிசைன் கட்ட போகிறோம். நம்ம வீட்டில் கிடைக்கிற இந்த பூ வச்சு எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணலான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. இது எப்படி கட்டுறதுன்னு நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். இது இந்த பூவிலே இன்னொரு மாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எதுக்காக போட்டிருக்கேன்னா, நம்ம இந்த மாதிரியும் கட்டலாம், இந்த பூ வச்சு இன்னொரு மாதிரியும் கட்டலாம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பூவெல்லாம் எப்படி கட்டணும், அதை எப்படி தலையில் வைக்கணும், அது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட்டு மாடல், இது ரெண்டாவது மாடல். இது பாருங்கள், இதுக்கு முன்னாடி வந்தது நான் ஏற்கனவே போட்டது. இப்போது நான் கட்டுறது வந்து இந்த வீடியோவோட டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து அரும்பு கீழே வச்சோம், பூ அந்த நித்திய மல்லி மேலே வச்சோம். இப்போ நித்திய மல்லி கீழே வச்சுட்டு இந்த அரும்பை மேலே வச்சுருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் ரொம்பவே அழகாக இருக்கும். கட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டில் கிடைக்கிற பூ வச்சே தான் நான் டிசைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். அதுதாங்க, நம்ம வீட்டில் கிடைக்கிற இந்த பூ வச்சே நம்ம அழகழகாக டிசைன் பண்ணிக்கலாம். இதை நம்ம ரொம்ப அழகாகவே தலையில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பூவில் இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கட்டணுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வேணும்னாலும் அந்த பூ இருக்குன்னா அதை ஜாயின் பண்ணி இந்த மாதிரியும் நீங்கள் கட்டிக்கலாம். நம்ம சேனலில் வந்து அதிகமாக வீட்டில் இருக்கிற பூங்களை வச்சு எப்படி மாலை கட்டுறது, வேணி டிசைன் கட்டுறது, பில்லை டிசைன் கட்டுறது, அதுதான் சொல்லிகிட்ருக்கேன் நான். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து எல்லா பூவிலையும் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து மல்லிப்பூ. மல்லிப்பூலேயும் இந்த ரவுண்டு டிசைன் கட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது நித்திய மல்லி தான். நம்மளுக்கு என்ன பூ வேணுமோ அதை சென்டரில் வச்சுக்கலாம். இது ஜடபில்லைங்க. இதை ஜடபில்லையே இந்த மாதிரி கட்டி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இல்லைன்னா இந்த மாதிரி சாதாரணமாகவும் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். ஏற்கனவே இது வந்து ஜாதி மல்லி தான் கட்டியிருக்கேன் நான். எல்லா பூவிலுமே இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜாதி மல்லி ரவுண்டு டிசைன் கட்டிட்டு சென்டரில் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் பூங்கொத்து மாடல் மாதிரி கட்டி நடுவில் வச்சுருக்கேன். Thank you for வாட்சிங். பாய்.